வணக்கம். இன்றைக்கி எட்டாம் வகுப்பு புள்ளியியல்ல பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ஏற்கனவே மூணு கணக்கை பார்த்தாச்சு. இந்த இப்போ நான்காவது கணக்காக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முப்பது மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்களுக்கு நிகழ்வெண் பரவல் அட்டவணை தயார் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. முப்பது மாணவர்களுடைய மதிப்பெண்களும் கொடுத்துருக்காங்க. முப்பது டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. முப்பது மாணவர்களுடைய மதிப்பெண். இந்த நிகழ்வெண் பரவல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆறாம் வகுப்புலேயே படித்தாச்சு, நேர்கோட்டு குறிகள்ன்ட்டு படித்தாச்சு புள்ளியியல்ல. ஏழாம் வகுப்பில் இந்த வீச்சு, இடைநிலை, முகடு, கூட்டு சராசரி இதெல்லாம் படிச்சிங்க. இப்போ இதன் அடிப்படையில் நீங்கள் இந்த முப்பது மாணவர்களுக்கு அட்டவணை தயார் பண்ணணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாக்கா எத்தனை மாணவர்கள் முந்நூறுக்கு மேலே, எத்தனை மாணவர்கள் நானூறுக்கு மேலே அப்படின்னு கண்டுபிடிக்கிறது பார்த்த உடனே கொஞ்சம் லேட் ஆகும். அதை வந்து ஈஸியாக்கிறதுக்காக தான் இந்த தொகுக்கப்படாத இந்த நிகழ்வெண் பரவல் அட்டவணையை நம்ம தயார் செய்யணும். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னாக்கா வீச்சு கண்டுபிடிக்கணும். வீச்சு கண்டுபிடிக்கணும்னா மிக அதிக மதிப்பெண் எது அப்படின்னு பார்க்கணும். மிக அதிக மதிப்பெண் கொடுக்கப்பட்டதுல எதுன்னு பாருங்கள், நானூற்றி எழுபது. இந்த நானூற்றி எழுபது தான் கொடுக்கப்பட்டதுலேயே அதிக மதிப்பெண். மிக குறைந்த மதிப்பெண் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் குறைந்த மதிப்பெண். அப்போ இந்த நானூற்றி எழுபதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழை கழிச்சிடணும். கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் வீச்சு. அதிகபட்ச மதிப்ப மதிப்புலேருந்து குறைந்தபட்ச மதிப்பை வந்து கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் வீச்சு. இந்த வீச்சு கண்டுபிடிக்கும் போது முந்நூற்றி பதிமூணு வருது. முந்நூற்றி பதிமூணு வருது. அப்போ நான்கு நூறு நூறாக நம்ம பிரிவு இடைவெளி வச்சா கூட நாலு ஐட்டமாக நம்மளுக்கு பிரிச்சுக்கலாம் பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி அட்டவணை போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், எல்லா டேட்டாஸும் எழுதிக்கணும். வீச்சு வந்து அதிகபட்ச மதிப்பெண்லேருந்து குறைந்தபட்ச மதிப்பெண்ணை கழிச்சிடணும். கழிச்சிட்டிங்கன்னா முந்நூற்றி பதிமூணு வருது. நூறு நூறாக பிரித்தாக்கா மூணு ஐட்டமாக, முந்நூறுன்றதால மூணு ஐட்டம் வரும். இப்போ முந்நூறுக்கு மேலே வந்திருக்கிறதால நாலு ஐட்டமாக வரும். அப்போ குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பத்தி ஏழு, அதிகபட்ச மதிப்பெண் நானூற்றி எழுபது. அப்போ நூறு, அப்போ நூறு டு இரநூறு, இரநூறு டு முந்நூறு, முந்நூறு டு நானூறுன்னு இந்த பிரிவு இடைவேளையை நூறு டு இரநூறு, இரநூறு டு முந்நூறு, முந்நூறு டு நானூறு, நானூறு டு ஐநூறு இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு இப்போ நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் இது எப்படி போடுறது, நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் எத்தனை ஐட்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தாக்கா கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டில் பார்த்தி கொடுக்கப்பட்ட ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நூறுலேருந்து இரநூறு ரெண்டு புள்ளிகள் தான் வரும். நூறுலேருந்து இரநூறு இந்த ரெண்டு புள்ளிகள் தான். இந்த ரெண்டு புள்ளிகள் வரும்போது நம்ம என்ன செய்யணும்னாக்கா இங்கே பாருங்கள், நூற்றி ஐம்பத்தேழு ஒன்று இருக்குது, நூற்றி எண்பத்தி மூணு இருக்குது, இரநூறுன்னே இருக்குது. இந்த இரநூறை வந்து நம்ம என்ன செய்யணும்னாக்கா இங்கே இரநூறை ஃபஸ்ட்டு இதில் போடக்கூடாது, இந்த இரநூறு டு முந்நூறில் தான் நம்ம போடணும். இப்போ அதே போல் நூறு டு இரநூறுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்கோ அத்தனை பாயிண்ட்ஸ் இதில் போட்டணும். இரநூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது மதிப்பெண்கள் இருக்குது. அதுக்கடுத்து முந்நூறுலேருந்து நானூறு, நானூறுன்னு ரவுண்டாக வந்ததுன்னா இந்த நானூறில் போடக்கூடாது, ஸ்டார்ட் ஆகிறதுல தான் போடணும். இப்போ ஸ்டார்ட் ஆகிறதுல தான் இந்த நானூறுன்றதை போடணும். முந்நூறுன்னு வந்ததுன்னா முந்நூறுன்னு இங்கே ஸ்டார்ட் ஆகுதுல இங்கே போடணும். அதே போல் இரண்டு நிகழ்வெண், இங்கே ஒன்பது நிகழ்வெண், இங்கே பன்னிரெண்டு, இங்கே ஏழு, கூட்டி பார்த்தீங்கன்னா முப்பது வரும். அப்படி வந்துருச்சுன்னா உங்களுக்கு என்னது நிகழ்வெண் பரவல் அட்டவணை தயார். இப்போ இது நேர்கோட்டு குறிகள். இங்கே நாலு ஐட்டத்துக்கு மேலே அஞ்சாவதாக ஒரு மதிப்பெண் வரும்போது இதை கிராஸ் பண்ணிவிட்டு இது அஞ்சு அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே படித்தது தான். அடுத்தது மூன்றாவது கணக்கு பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், ஏற்கனவே மூன்று கணக்கு பார்த்தாச்சு, நாலாவது கணக்கு பார்த்தாச்சு. இப்போ அஞ்சாவது கணக்கு பாருங்கள். ஒரு வண்ண உற்பத்தி தொழிற்சாலையின் நிர்வாகத்தினர் ஒரு பகுதி மாணவர்களிடம் தங்களுக்கு விருப்பமான வண்ணம் பற்றி கேட்டுள்ளனர் அப்படின்ட்டு ஒரு பை சார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பை சார்ட்டில் பத்து சதவீதம் பத்து சதவீதம் இங்கே இது வந்து பத்து சதவீதம் இவங்க கொடுக்கல, நம்மளே கண்டுபிடிச்சது தான். ஏன்னாக்கா இதில் வந்து நம்ம மொத்தமாக இதை நீங்கள் பார்க்கணும். மொத்தமாக பார்க்கும்போது இது முப்பது, இது இருபது, இது இருபத்தஞ்சி, இது பதினஞ்சு, மீதி இருக்கிறது பத்து. அப்போ பத்து சதவீத மாணவர்கள் ஐம்பது மாணவர்கள்னா முப்பது சதவீத மாணவர்கள்னால் மூணு மடங்கு. இப்போ ஐம்பதை வந்து நூற்றி ஐம்பதாக ஆக்கிடலாம். இந்த ஐம்பதை மூணால் பேருக்குன்னா நூற்றி ஐம்பது மாணவர்கள். அப்போ இருபது சதவீதம் பத்து சதவீதம் ப ஐம்பது மாணவர்கள்னா இருபது சதவீதம்னா நூறு மாணவர்கள். இருபத்தஞ்சி சதவீதம் இது மொத்த மாணவர்கள் எத்தனை? மொத்தம் ஐநூறு. அப்போ இருபத்தஞ்சி சதவீதம்னா நூற்றி இருபத்தைந்து மாணவர்கள், பதினஞ்சு சதவீதம்னா எழுபத்தஞ்சு மாணவர்கள். இதை நம்ம பிரித்து போட்டுட்டா இவங்க கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணலாம். முதல் கொஷின் பாருங்கள், எத்தனை சதவீத மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புகிறார்கள்? இதை பார்த்தோன்னே டைரக்ட் கொஷின். சிவப்புல எத்தனை பேர், எத்தனை சதவீதம், எத்தனை மாணவர்கள்னா நூறு. இவங்க சதவீதம் தான் கேட்டிருக்கிறதால direct question twenty percent. Second question பாருங்கள், எத்தனை மாணவர்கள் பச்சை வண்ணத்தை விரும்பு, அதுவும் டைரக்ட் கொஷின். பச்சை வண்ணத்தில் எத்தனை சதவீதம் போட்டிருக்காங்க? பதினஞ்சு சதவீதம். அப்போ இங்கே பாருங்கள், தேர்டு கொஷின். தேர்டு கொஷினில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வந்து நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் பின்னம் என்ன அப்படின்னு கேட்கும்போது இப்போ மொத்த மாணவர்கள், அதாவது நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் பின்னம் என்ன அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். அப்போ ஒன் பை ஃபோர், நாலில் ஒரு பங்கு மாணவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க? நாலில் ஒரு மாணவர்கள், அதை பின்னம், அதை சிம்பிளிஃபை பண்ணும்போது ஒன் பை ஃபோர். எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை? அப்படி விரும்பவில்லைன்னு சொல்லும்போது இந்த சிவப்பு வண்ணத்தில் இல்லாத மாணவர்கள் மொத்தம் எத்தனை? நானூறு பேர். அப்போ செகண்ட் கொஷினுக்கு இந்த அதாவது எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை அப்படின்னா இந்த நூறு மாணவர்களை கழிச்சிடணும். ஐநூறு மாணவர்கள்லேருந்து நூறு மாணவர்கள் கழிச்சிட்டா நானூறு மாணவர்கள். எத்தனை மாணவர்கள் இளஞ்சிவப்பு அல்லது நீல வண்ணத்தை, இதுதான் முக்கியமானது. எத்தனை மாணவர்கள் இளஞ்சிவப்புனா ரெட்டு, நீல வண்ணம்னா ப்ளூ, ஆர் இது அல்லது அது, நீல வண்ணமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அல்ல வந்து ரெட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்கிறவங்க இரநூத்தி எழுபத்தஞ்சு பேர். இரநூத்தி எழுபத்தஞ்சு, அதாவது இளஞ்சிவப்பையும் இளஞ்சிவப்பில் விரும்புபவர்கள் வந்து நூறு பேர், நீல வண்ணத்தை விரும்புபவர்கள் நூற்றி இருபத்தஞ்சு பேர். அப்போ இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இளஞ்சிவப்புனாக்கா ரோஸ், இரநூத்தி எழுபத்தஞ்சு பேர். அதுக்கடுத்து எத்தனை மாணவர்கள் தங்களுக்கு பிடித்தமான வண்ணம் பற்றி கேட்கப்பட்டுள்ளது? ரோஸில் நூற்றி ஐம்பது பேர், நீளத்தில் நூற்றி இருபத்தஞ்சி பேர், அதனால் இரநூத்தி எழுபத்தஞ்சு பேர். இங்கே பாருங்கள், எத்தனை மாணவர்களிடம் தங்களுக்கு பிடித்தமான வண்ணம் கேட்கப்படுது? மொத்த மாணவர்கள் எத்தனை பேர் எடுத்துக்கிறாங்க? அவங்க ஐநூறு மாணவர்கள் எடுத்துக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி நம்ம ஆன்சரு ஈஸியாக பண்ணிடலாம். இந்த பை டயக்ராமில் இந்த பர்சன்டேஜ் கொடுத்ததால நம்ம என்ன செய்யணும்னாக்கா, இந்த பர்சன்டேஜுக்குரிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை எழுதிக்கிட்டால் தான் உங்களுக்கு இதுக்கு ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். Thank you children.